ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையில கூட உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தின் நாளாக இருப்பதாக. நிச்சயமா இந்த நாளில் ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துவாராக. இந்த நாளில நாம் தியானிக்க இருக்கிற வசனம் சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஐந்தை வாசிக்கலாம். தேவன் அது நடுவில் இருக்கிறார், அது அசையாது, அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் செய்வார் என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவர் இந்த நாளில உங்களோடு கூட இருக்கிறார், உங்கள் நடுவில் இருக்கிறார், உங்க வாழ்க்கையில இருக்கிறார். இப்படிப்பட்ட வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் இந்த நாளில நமக்கு கொடுத்திருக்கிறார். தேவன் அது நடுவில் இருக்கிறார், அது அசையாது, அதிகாலையிலே தேவன் நமக்கு சகாயம் செய்வார் என்று பார்க்கிறோம். ஒருவேளை இந்த இந்த நாட்கள், இந்த மாதங்கள் எல்லாம் வனாந்தரமாய் இருக்கிறது ஆண்டவரே, சோர்வின் நாட்களாய் இருக்கிறது, சோர்வின் காலங்களாய் இருக்கிறது, ஆசீர்வாதம் இல்லாமல் எப்படி நடப்பேன் என்று நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? தேவன் அது நடுவில் இருக்கிறார், அது அசையாது என்று சொல்லுகிறார். தேவன் உங்கள் வாழ்க்கையின் நடுவில் இருக்கிறார், உங்களோடு கூட இருக்கிறார். தேவன் உங்கள் நடுவில் இருப்பார் என்றால், உங்கள் வாழ்க்கையில் இருப்பார் என்றால், ஒருவேளை வனாந்தரமான காரியத்துல தேவன் உங்கள் நடுவில் இருப்பார் என்றால் உங்கள் வாழ்க்கை, உங்கள் சூழ்நிலை அசையாது. அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் செய்வார் என்று சொல்லுகிறார். இந்த நாளில கலங்கி போய் இருக்கிறீர்களா? சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? தேவன் உங்கள் நடுவில் இருக்கிறார். உங்கள் கலங்கி போன வாழ்க்கையில தேவன் உங்கள் நடுவில் இருக்கிறார். துன்பத்தின் நாட்களில தேவன் உங்கள் நடுவில் இருக்கிறார். வனாந்தரம் போல இருக்கிற வாழ்க்கையில தேவன் உங்கள் நடுவில் இருக்கிறார். நீங்கள் கலங்கி போகாதீர்கள், நீங்கள் சோர்ந்து போய் விடாதீர்கள். உங்கள் வாழ்க்கை அசையாது. தேவனை நம்பிக்கையாய் கொண்டிருக்கிறபடியால் அதிகாலையில நீங்கள் தேடுகிறவர்களாய் இருக்கும் போது தேவன் உங்களுக்கு சகாயம் செய்கிறவராய் இருக்கிறார். தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். ஆண்டவரே, இந்த வாழ்க்கையிலிருந்து நான் எப்படி மீண்டு வருவேன் ஆண்டவரே? வனாந்திரம் போல் இருக்கிறது, நாளும் எப்படி நான் இதை கடந்து போய் விடுவேன்? எப்படி இந்த வாழ்க்கையிலிருந்து நான் மீண்டு வருவிடுவேன்? ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், தேவன் அது நடுவில் இருக்கிறார். தேவன் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறார். நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. அவரை நீங்கள் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிறபடியால் நீங்கள் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறார். நான் உன் நடுவில் இருக்கிறேன் மகனே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன் வனாந்தரமான வாழ்க்கையில நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நீங்கள் சோர்ந்து போய்விட வேண்டாம். அதிகாலையில நீங்கள் அவரை தேடுகிறவர்களாய் இருக்கும் போது, உங்கள் பிரச்சனைகளிலே நீங்கள் அவரை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் இருக்கும் போது அதிகாலையில தேவன் உங்களுக்கு சகாயம் செய்வார். கண்களை மூடி கூட செபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளில நாங்கள் பே பார்த்த வசனத்தின்படியாக ஆண்டவரே, தேவன் அது நடுவில் இருக்கிறார், அது அசையாது, அதிகாலையிலே இதற்கு சகாயம் செய்வார் என்று பார்த்தோம். ஆண்டவரே, இந்த நாளில ஒவ்வொரு சூழ்நிலையில கடந்து போயிருக்கிற ஒவ்வொருவரை நீங்க தேற்றுவீராக நாங்க செபிக்கிறோம். ஆண்டவரே, வருஷத்தின் நடுவில் இருக்கிற ஒவ்வொருவரை நீங்க ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே.
நீங்க அவருடைய வாழ்க்கையில நடுவில் இருப்பீராக என்று நாங்கள் சோர்ந்து போய் ஜெபிக்கிறோம் அப்பா. சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொருவரை தேற்றுவீராக. வாழ்க்கை அசைந்து கொண்டிருக்கிறதே, எப்படி மீண்டு வருவேனோ, எப்படி வருவேனோ என்று கவலையோடு காத்திருக்கிற ஒவ்வொருவரை நீங்க தேற்றுவீராக நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவருடைய வாழ்க்கையில நீங்க இருங்க, அவங்களை ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, அவர்களுக்கு சகாயம் செய்யுங்க ஆண்டவரே. அப்படி செய்ய போகிறபடியால் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.